ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து சுசித்ரா அவர்களுக்கு வனிதா அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரிப்ளை வீடியோ ஸோ பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணியிருக்காங்க, ஏன் மீடியா ப்ளஸ் எல்லாருமே இதை பற்றி பேசுவதற்கு வந்து கிளாரிட்டி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு டீட்டெயில்டான ஒரு பதில் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு ஷோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின சில அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். இப்போ ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வனிதா அவர்களுடைய reply. So after long time Vanitha அவர்கள் பேக் டு பேக் வந்து இந்த படத்தில் பிஸியாக இருந்தாங்க. பார்த்திபன் அவர்களுடைய அவங்க பொண்ணு நடிக்கக்கூடிய படம் அது முடிந்த பிறகு அவங்களுடைய படம் ஒன்று இருந்தது தாய்லாந்தில். ஸோ ராபர்ட் மாஸ்டர் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் வந்து பிளான் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். அதுலேயும் ஜோவிகா ஏதோ ஒரு இதில் வந்து நடிச்சிருக்காங்க. ப்ளஸ் இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டர்னில் வந்து போயிட்டு இருந்துச்சு. அட் the same time இவங்க வந்து சுசித்ரா வந்து ஆபாச படம் நடித்தாங்க வனிதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச்சுகள் வந்து பேசுனாங்க பயங்கரமாக. அதற்கான ரிப்ளை என்னன்னு சொல்லிட்டு ஒரு வட்டம் பேசும் பொழுது அவங்க சொல்லிட்டாங்க, நான் அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண டைம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அடுத்து வனிதா விஜயகுமார் அவர்களுடைய ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே வந்து சொல்லவே இல்லை, அப்படியே விட்டாங்க. அதுக்கடுத்து ஆஃப்டர் லாங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க நடித்த அந்த தண்டுபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ அதற்கான ஒரு சும்மா ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வந்துட்டு இன்னும் நான் படம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அதில் வந்து உணர்த்தினது என்ன அப்படின்னா, வனிதா இப்படிலாம் பேச மாட்டாங்களே, அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சா, எப்படி இந்த மாதிரியே இருந்தால் பக்காவாக இருக்குமே அப்படின்ற மாதிரி நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வனிதா அவர்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. நம்மளும் வந்து அதிர்ச்சி ஆகிட்டோம், அடே என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் பார்த்தா தெரியுது, எப்பயும் போல் லூஸ் மாதிரி பேசாமல் ஒரு டிக்னிஃபைடாக என்ன பேசணுமோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஏன் இந்த திடீர் மாற்றம் என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது, சரி அதுக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி பேசுவோம். சுசித்ரா அவர்களை பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுங்க வந்து மென்டல் தான், கண்ட மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு ஓடிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மீடியா வந்து அட்டென்ஷன் கொடுக்காதீங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்கள், ஒரு படத்தோடைய ரிவ்யூ பண்ணுங்கள், படத்தை பற்றி பேசுங்க, இல்லை படம் வந்து எப்படி இதாகும்னு சொல்லிட்டு பேசுங்க, இல்லை குக்கரி ஷோ பண்ணுங்கள், அந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை விட்டு அவன் இவனை பற்றி பேசுகிறான், இவனை அவனை பற்றி பேசுறான்னு சொல்லி பர்சனலாக எதுவுமே வந்து பேசாதீங்க. அதை பேசுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கு போய் அட்டென்ஷன் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க ஓகே, பட் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறது, ஏதாவது வந்து எவன் வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஷோ ஹிட் ஆகிறதுக்கு காரணம் நீங்கள் உள்ளே போனதும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எதை பற்றி யாரை பற்றி வேணால் பேசுவானா, அவனை பற்றி நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அட்டென்ஷனில் தான் வந்து எல்லாரும் இருப்பாங்க அப்படிங்கிறது வனிதாக்காக தெரியாமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், சரி அவங்க கொடுத்த அட்வைஸ் ஓகே நல்லா இருந்தது, பரவாயில்ல ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்டாங்களே அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவாக வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, பைல்வானை வந்து காரி துப்பிட்டாங்க. இந்த மாதிரி மிச்சவங்க பர்சனல் பேசக்கூடாது, அதாவது அவர் சினிமாவில் இருந்துட்டு இப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவரையும் வந்து தாக்கி பேசிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு புடவை கட்டிட்டு ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வனிதா பார்த்தா வனிதா மாதிரி இல்லையே, வேறு ஏதோ மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொன்னாலும், வனிதா நிஜமாவே ரொம்ப லூஸ் டாக் பண்ணாமல் நானே பைத்தியம் மாதிரி பேசினா நீங்கள் வந்து போடாதீங்க, அதை வந்து கட் பண்ணி தூக்கிடுங்க, மக்களுக்கு எது நல்ல விஷயமோ அதை மட்டும் கொண்டு போய் சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்பாடா இவங்களா அது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நமக்கு வந்து ஆச்சரியத்தை தான் வந்து வரவழைக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, சுசித்ரா அப்படின்னு சொல்லி பேச்சு எடுத்தாலே ஒன்று எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி மறுக்காமல் அவங்கள ஏன் பைத்தியம்னு சொல்லி பிம்பம் கட்டுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வியாக இருக்கும். எனக்கும் அதுதான். ஏன்னா இப்போ எஸ் ஆர் நோ சொன்னோம் அப்படின்னா அது வந்து வேலைக்கு ஆகாது. அதை விட்டு ஒருத்தவங்க வந்து பைத்தியம் பண்ணிட்டாங்கன்னா ஆமாம் அது பார்த்து பைத்தியமாக பேசிகிட்டு இருக்கோம், மற்றபடி எதுவும் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி பைல்வான் இல்லை, வனிதா இல்லை, எல்லாருமே அவங்கள பற்றி கேட்கும்போது அதான் சொல்கிறாங்க, லைஃப்பை தொலைத்தவங்கன்னு சொல்லி த்ரிஷா சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சுசித்ரா அவங்களுடைய கேஸை லீகலாக வந்து ஃபைல் பண்ணி போயிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அப்படின்னாலும், இந்த மாதிரி அவங்க பேசும் பொழுது என்னடா இது நம்ம இங்கே தனியாக கத்திட்டு இருக்கோம், எல்லாம் நம்மளை திருப்பி பைத்தியன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஃபஸ்ட்டு லீக் பண்ணும்போதே இவங்களை வந்து பைத்தியம் சொல்லி தான் டேம் பண்ணாங்க. இப்போ அதே வேர்டு எடுத்து ஈஸியாக தப்பிக்கிறதுக்கு இவங்களாம் வந்து இதை பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. பட் இது வந்து ஓப்பனாக சொல்லணும்னா சுசித்ராவுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்து எல்லாரும் சேர்ந்து இருக்கும் பொழுது சுசித்ரா வேலை பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் இந்த மாதிரி உண்மைகளை வந்து வெளிக்கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை தான் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க ஒரு பைத்தியம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின அப்டேட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேரன் அவர்கள் பயங்கரமான ஒரு பதிலடி வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருந்தார். இந்த மாதிரி கங்கனா ரவுத்தை வந்து தோல் உரித்து கவர்ச்சிக்கு தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி தோல் உரித்தார்ல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் நீங்கள் இப்படி பேசிட்டீங்க அப்படின்ற மாதிரி பொங்கி எழுந்துட்டாங்க. நீ ஃபீல்ட் அவுட் ஆகிட்ட, நீலாம் ஒரு டேரக்டரா, நீலாம் நல்ல படம் எடுத்திருக்க, இப்போ ஏன்டா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஹார்ஷான கமெண்ட்ஸ். அதுக்கு ஒரே ஒரு கமெண்ட்டாக போட்டு விட்டார். இந்த மாதிரி என்ன தான் சொன்னாலும் உங்களை வந்து திருந்த போகிறது கிடையாது, என்னை வந்து நீங்கள் வந்து திட்டணும்னா திட்டிட்டு போங்க, அதை பற்றி என்ன பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு முடிச்சிட்டாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சேரன் சார் இதை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். பட் அவரே சமாதானமாக போன பிறகு நம்ம இதை பற்றி பேச வேணாம் அப்படிங்கிறது தான். ஸோ பயங்கரமான ஒரு போஸ்ட் வந்து அவர்கிட்ட நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து அடுத்ததுக்கு மூவ் ஆன் ஆகிட்டார் அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஜென்யூனஸை வந்து காட்டுது. ஏன்னா திருப்பி திருப்பி போய் சண்டை வலிச்சு லோக்கலாக வந்து இல்லாமல் அதை அப்படியே சால்வ் பண்ணிட்டு நாங்கள் பார்த்துக்குறோம்பா அப்படின்ற மாதிரி போகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கங்கனா ராவத் பண்ணது தப்பா, இல்லை அவங்கள அடித்தாங்கல்ல அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவங்க பண்ணது தப்பா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து இந்த பிக் பாஸ் தாமரையை பார்த்து ஏன் எல்லாத்துக்கும் வந்து வயித்தெரிச்சல் அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்ன நயன்தாரா விக்னேஷ் சிவன் மாதிரி பயங்கரமாக ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்றா ரீல்ஸ் போடுறாங்க, பெரிய அப்படியா அப்படியான்ட்டு. ஏன்டா ஒரு பிக் பாஸ்க்குள்ளே ஒரு நாடக கலைஞராக ஒரு ஷோ வந்து ஆரம்பித்து எங்கனே தெரியாமல் இருந்த ஒருத்தவங்களுக்கு லைம் லைட் கொடுத்து பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ராப்பராக யூஸ் பண்ணி அதன் மூலமாக சில பட வாய்ப்புகள் சீரியல் பண்ணி நிறைய இடத்துக்கு போய் உழைத்து சம்பாதித்து இப்படி ஸ்டாண்ட் பண்ணி நின்று, ஒன்றும் இல்லை, கோவாவுக்கு போய் ஒரு ரீல்ஸ் போட்டிருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது, அவ்வளோதான். உடனே வந்து அது எப்படி அவங்க எப்படி பண்ணலாம், பழசை மறக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா தாமரை செல்வி மட்டும்தான். அது வந்து பக்காவாக யூஸ் பண்ணி அவங்க அதற்கான அடுத்த லெவலுக்கு அவங்க போனது அப்படின்றது நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம வந்து ராமரை சப்போர்ட் பண்ணியிருந்தனால சொல்லலை, அவங்களுடைய ஒரு எங்கேயும் இல்லாமல் தொலைஞ்சு போயிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் அவங்க இதெல்லாம். அவங்க ஒரு லைம் லைட்டில் வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். பிக் பாஸ் போய் வாழ்க்கையை தொலைத்தவன் நிறைய பேர் இருக்கான். பட் உள்ளே போய் பில்ட் பண்ணது அப்படிங்கிறது ஒரு சிலரில் தாமரை வந்து ஒரு நல்ல ஒரு இடம் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து குக் வித் கோமாளி சூப்பரான ஷோ. ஸோ வர வர டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படிக்கட்டில் அப்படியே ஏறின மாதிரி எத்தனை கட்டிங்ஸ் அப்படின்ற மாதிரி பட்டு பட்டுன்னு ஏறுது. ஸோ பட் அவர்களுக்கு ஒரு சவால் தான். ஏன்னா 2 டிஆர்பி வந்து கம்மியாக இருக்குது சன் டிவியில் புதுசாக அந்த ஷோ. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக அதை பிடிப்பேன், இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் தான், பட் குக் வித் கோமாளியை பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மாறு தட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவரே ஒரு உண்மையை உடச்சிருக்காரு. அதாவது மீடியா மேஷன்ஸ் வந்து வெளியேறும் பொழுது இவரையும் தூக்கியிருக்காங்க, வெளியே நீங்கள் போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணலையா பட்டுக்கு. ஸோ அதனால தான் இவர் வந்து கடுப்பாகி இன்னொரு ஷோ வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல். நீங்கள் வேணால் லேட்டஸ்ட்டாக ஒரு கமெண்ட் வந்து போட்டிருப்பார், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றபடி இன்றைக்கி திருப்பியும் செஃப் ஆஃப் the cook ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுஜிதா. ஸோ பிரியங்காவும் சுஜிதாவும் வந்து டாப் 2 பொசிஷனில் கண்டிப்பாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம போட்டு டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு தான். மற்றபடி காமெடி அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆயிருக்கு இன்றைக்கி எபிசோடில் அப்படிங்கிறது தான். அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ணது விடிவி கணேஷ் அண்ட் நம்ம கெமி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இல்லாமல் சமைக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. சுஜிதா வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சுஜிதா அண்ட் ஃபரீனா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி chef of the cook and Comali அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை நாளை சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.